12ஆம் வகுப்பு கணிதம் chapter 3 சமன்பாட்டியல் பயிற்சி 3.1 வினா எண் 1. ஒரு கனசதுர பெட்டியின் பக்கங்களை 1, 2, 3 அலகுகள் அதிகரிப்பதால் கனசதுர பெட்டியின் கொள்ளளவை விட 52 கன அலகுகள் அதிகமுள்ள கனசெவ்வகம் கிடைக்கிறது. அப்படின்னா கனசெவ்வகத்தோட கொள்ளளவு காண்க. கனசதுரத்தோட கன அளவு பக்கம் இன்ட்டு பக்கம் இன்ட்டு பக்கம், அதாவது எக்ஸ் கியூப் அப்படின்னு எடுத்துப்போம். இதில் ஒவ்வொரு பக்கத்துலையும் என்ன செய்கிறோம்? 1, 2, 3 அலகுகள் அதிகரிக்கிறோம். 3 பக்கம் இருக்குல்ல, நீளம், அகலம், உயரம்னு 3 இருக்கு இல்லையா? முதல்ல நீளம் எல், அதை வந்து என்ன செய்கிறோம்? 1 அதிகப்படுத்துகிறோம். கனசதுரத்தோட பக்கம் எக்ஸு, அதோட 1 அதிகப்படுத்துகிறோம். பி ஈக்குவல் டு எக்ஸோட 2 அதிகப்படுத்துகிறோம். ஹெச் எக்ஸோட 3 அதிகப்படுத்துகிறோம். கனசதுரத்தோட ஒவ்வொரு பக்கமும் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டோம்னா கனசதுரத்தோட கன அளவு எக்ஸ் கியூப். ஒவ்வொரு பக்கத்துலேயும் நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு அலகுகள், 2 அலகுகள், 3 அலகுகள்னு அதிகப்படுத்துகிறோம். நீளம், அகலம், உயரம். நீளத்தில் 1, அகலத்தில் 2, உயரத்தில் 3 அதிகப்படுத்துகிறோம். கனசெவ்வகத்தின் கன அளவு ஏற்கனவே இருந்த கனசதுரம் இருக்கு இல்லையா, அதனுடைய கன அளவு எவ்வளவு? எக்ஸ் கியூப்னு எடுத்திருக்கோம். இதை விட எவ்வளோ அதிகம்னா 52. இதை விட ஒரு 52 கன அலகுகள் அதிகம். இது கணக்கில் கொடுத்துருக்கிறது. கனசெவ்வகத்தின் கன அளவுன்னா இதை அப்படியே எடுத்துக்கிறோம். எக்ஸ் ப்ளஸ் 1, எக்ஸ் ப்ளஸ் 2, X plus 3, X plus 1, X plus 2, X plus 3. இந்த மூணுத்தையும் பெருக்குனா நமக்கு கிடைக்கிறது தான் எக்ஸ் பவர் 3 ப்ளஸ் 52. முதல்ல இந்த ரெண்டுத்தையும் பெருக்கிப்போம். இந்த ரெண்டுத்தையும் பெருக்கினா எக்ஸால் இந்த ரெண்டை பெருக்கினா என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2 எக்ஸ். அப்புறம் ப்ளஸ் ஒன்றால் இதை பெருக்கும்போது எக்ஸ் ப்ளஸ் 2 அப்படியே தான் இருக்கும். இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 3 equal to X cube plus 52. X square 2 எக்ஸும் ஒரு எக்ஸும் 3 எக்ஸ்னு ஆகிடும். 3 எக்ஸ் ப்ளஸ் 2, மீதியெல்லாம் அப்படியே எழுதிடுறோம். இந்த மூன்று உறுப்புகளையும் எக்ஸோடு பெருக்கிறோம். எக்ஸால் ஒரு தடவை பெருக்கிறோம், அப்புறம் 3ஆல் ஒரு தடவை பெருக்கிறோம். முதல்ல எக்ஸால் இந்த மூணுத்தையும் பெருக்கணும்னா எக்ஸ் பவர் 3 3 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2 எக்ஸ், எக்ஸால் பெருக்கியாச்சு. ப்ளஸ் மூணுத்தையும் வந்து மூணால் பெருக்க போகிறோம். மூணால் இதை பெருக்கிறப்ப 3 எக்ஸ் ஸ்கொயர் 3 இன்ட்டு 3 எக்ஸ் 9 எக்ஸ் 3 இன்ட்டு 2 6 சீக்குவல் டு.
X cube 3x square 3x ஸ்கொயரும் 6x square, அப்புறம் 2x plus 9x 11x plus 6. இந்த ரெண்டுத்தையும் இந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா மைனஸ் எக்ஸ் கியூப் மைனஸ் 52 equal to 0. ப்ளஸில் இருக்கிறது ரெண்டும் மைனஸில் வந்துடும். Plus x cube minus x cube cancel. மீதி என்ன இருக்குது? 6x square 11x, அப்புறம் மைனஸ் 52ல் ஒரு 6 கழிச்சிட்டோம்னா மீதி மைனஸ் 46 ஈக்குவல் டு 0. கூட்டுனா 11 வரணும், பெருக்குனா மைனஸ் 276 வரணும். எப்படி பிரிக்கலாம்? சைடில் இருக்கிற நம்பரை மட்டும் பெருக்கணும்னா 2 இன்ட்டு 2 இன்ட்டு 3, 2 2 4, 4 3 12, 12 இன்ட்டு 23, 12 இன்ட்டு 23, 12 இன்ட்டு 23. இந்த இடத்துல ப்ளஸ் இருக்கிறதுனால பெரிய நம்பருக்கு ப்ளஸ்ஸு கொடுக்கணும். பெரிய நம்பருங்கிறது 23, அது ப்ளஸ்ஸு. அப்போ மைனஸில் இருக்கிறது 12 தான். இதுக்கு கீழே இங்கே இருக்கிற 6 எடுத்து எழுதிக்கிட்டோம்னா பை 6 பை 6. சுருக்கணும்னா இதுக்கு இதுக்கும் அடித்தா மைனஸ் 2, அதாவது எக்ஸ் மைனஸ் 2. இன்னொன்று என்னன்னா எக்ஸ் ப்ளஸ் 23 பை 6ன்னு வரும். எக்ஸ் ப்ளஸ் 23 பை 6. ரெண்டு மதிப்பு எக்ஸுக்கு கிடைக்குது. ஒன்று வந்து x is equal to minus 2ங்கிறது plus 2. இன்னொன்று எக்ஸ் is equal to என்னன்னா மைனஸ் 23 பை 6. மைனஸில் வர மதிப்பை எடுத்துக்கக்கூடாது, அதனால் எக்ஸுக்கு வந்து 2ன்னு எடுத்துக்கிறோம். எக்ஸுக்கு 2ன்னு எடுத்துக்கிட்டோம்னா கன செவ்வகத்தின் கன அளவு, கன செவ்வகத்தின் கன அளவு is equal to x cube plus 52. எக்ஸுங்கிறது என்ன? 2. அப்போ 2 கியூப் ப்ளஸ் 52. 2 கியூபுங்கிறது 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 பெருக்குனா 8, 8 ப்ளஸ் 52, அதாவது 60 கன அலகுகள் அப்படிங்கிறத அந்த புதிய கனசெவ்வகத்தோட கன அலகு. அவ்வளோதான். அடுத்தது வினாயன் 2. கொடுக்கப்பட்ட மூலங்களை கொண்டு முப்படி சமன்பாடுகளை உருவாக்குக. சப்டிவிஷன் 1ல் 1 2 3 அப்படின்னு 3 மூலங்கள் கொடுத்துருக்காங்க. ஆல்ஃபா சீக்குவல் டு 1, பீட்டா சீக்குவல் to 2, gamma sequel to 3ன்னு எடுத்துப்போம். முதல்ல கூடுதல் சம்மேஷன் ஆஃப் 1 அப்படின்னா என்ன அர்த்தம்னா alpha plus beta plus gamma மூணுத்தையும் கூட்டணும். 1 2 3 கூட்டுனா ஆன்சர் 6. அடுத்தது சம்மேஷன் ஆஃப் 2, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஆல்ஃபா பீட்டா பீட்டா காமா ரெண்டு ரெண்டாக பெருக்கி கூட்டணும். Gamma alpha equal to alpha பீட்டானா ஆல்ஃபாவையும் பீட்டாவையும் பெருக்கணும். 1 இன்ட்டு 2 2. பீட்டா காமானா பீட்டாவையும் காமாவும் ரெண்டையும் 6. காமா ஆல்ஃபா 1 இன்ட்டு 3 3. மூணுத்தையும் கூட்டினா நமக்கு கிடைக்கிறது 11. அடுத்தது சிக்மா 3. இது மூலங்களின் பெருக்கல் பலன். ஆல்ஃபா பீட்டா காமா மூணுத்தையும் பெருக்கணும். 1 2 3. மூணுத்தையும் பெருக்கினா என்ன வரும்னா அதுக்கும் 6 தான் வரும். சமன்பாட்டோட வடிவம் x power 3 minus sigma 1 x square plus sigma 2 x minus sigma 3 equal to 0. அப்படியே எடுத்து அதில் பிரதியிட்டோம்னா ஆன்சர் எக்ஸ் பவர் 3 மைனஸ் சிக்மா 1 அப்படிங்கிறது என்ன? 6. அதனால் 6ஆல் இதை பெருக்கிடுவோம். 6 எக்ஸ் ஸ்கொயர் சிக்மா 2 அது 11. 11ஆல் எக்ஸை பெருக்கிடுவோம். 11 எக்ஸ். சிக்மா 3ங்கிறது 6, அதனால் மைனஸ் 6. அவ்வளோதான். அடுத்தது சப்டிவிஷன் 2. ஆல்ஃபா ஈக்குவல் டு 1, beta equal to 1, gamma equal to minus 2. இதே மாதிரி முதல்ல சிக்மா 1, அதாவது மூணுத்தையும் கூட்டணும். 1 ப்ளஸ் 1 மைனஸ் 2 என்ன வரும்? 0. அடுத்தது சிக்மா 2. சிக்மா 2னா என்ன? ரெண்டு ரெண்டு உறுப்பை பெருக்கி அவற்றை கூட்டணும். இதையும் இதையும் பெருக்கணும். 1 இன்ட்டு 1 1. அடுத்தது 1 இன்ட்டு மைனஸ் 2 மைனஸ் 2. மைனஸ் 2 இன்ட்டு 1 மைனஸ் 2. 1 மைனஸ் 2 மைனஸ் 2. இப்போ மைனஸ் 4 ப்ளஸ் 1 ஆன்சர் மைனஸ் 3. சிக்மா 3. மூணுத்தையும் பெருக்கணும். 1 1 மைனஸ் 2 பெருக்குனா என்ன வரும்? பெருக்குனா மைனஸ் 2. முப்படி சமன்பாடு. அப்படியே பிரதியிட்டோம்னா எக்ஸ் கியூப் சிக்மா 1 எவ்வளவு? 0. அதனால் அதை எழுத வேணாம். சிக்மா 2 எக்ஸ், சிக்மா 2ங்கிறது மைனஸ் 3, அதனால் மைனஸ் 3 எக்ஸ். சிக்மா 3 மைனஸ் 2, ஏற்கனவே இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அதனால் ப்ளஸ் 2 equal to 0. X cube minus 3x plus 2 அப்படிங்கிறது தான் இதற்கான சமன்பாடு. அடுத்தது சப்டிவிஷன் 3. ஆல்ஃபா 2 பீட்டா 1/2 காமா ஈக்குவல் டு 1. சிக்மா 1 மூணுத்தையும் கூட்டணும். 2 ப்ளஸ் 1/2 ப்ளஸ் 1 அதாவது 3 ப்ளஸ் 1/2. மீசி 2 எடுத்துப்போம். குறுக்க பெருக்குன்னா 2 இன்ட்டு 3 6, 6 ப்ளஸ் 1 7/2ங்கிறது தான் சிக்மா 1. அடுத்தது சிக்மா 2, ரெண்டு ரெண்டாக பெருக்கிக்கிறோம். 2 இன்ட்டு 1/2 ப்ளஸ் 1/2 இன்ட்டு 1 ப்ளஸ் 1 இன்ட்டு 2. ரெண்டு ரெண்டும் கேன்சல் ஆகிடும். 1 ப்ளஸ் 1/2 இன்ட்டு 1 1/2, 1 இன்ட்டு 2 2, 3 ப்ளஸ் 1/2. இங்கேயும் அதே தானே இருக்குது. அதனால் ஆன்சர் இதுக்கும் 7/2 தான். அடுத்தது சிக்மா 3, மூணுத்தையும் பெருக்கணும். 2 1/2 அப்புறம் 1. பெருக்கும்போது ரெண்டும் ரெண்டும் கேன்சல் ஆகிடும். 1 இன்ட்டு 1 1ன்னு இருக்கும். சமன்பாடு ஏற்கனவே எழுதியிருக்கோம், தெரியும் உங்களுக்கு. எக்ஸோட அடுக்கில் 3 மைனஸ் சிக்மா 1, சிக்மா 1 எவ்வளவு? 7/2 X square. அடுத்தது சிக்மா 2 எக்ஸ், சிக்மா 2ங்கிறதும் 7/2 தான். 7/2 எக்ஸ். கடைசியாக வந்து மைனஸ் சிக்மா 3, சிக்மா 3ங்கிறது 1. எல்லாத்தையும் ரெண்டால் பெருக்கிடும். ரெண்டால் பெருக்குன்னா 2 எக்ஸ் கியூப். இதை ரெண்டால் பெருக்கும்போது ரெண்டும் ரெண்டும் கேன்சல் ஆகிடும். 7 எக்ஸ் ஸ்கொயர். இங்கே ரெண்டால் பெருக்கிறப்ப ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகிடும், 7 எக்ஸ். இதை ரெண்டால் பெருக்குன்னா ஓ ரெண்டு ரெண்டு ஈக்குவல் டு 0. அவ்வளோதான்.